ஒரு மூணு முடிச்சால முட்டாளா ஆனே பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. ஒரு தவறான நபரின் ஆலோசனையை கேட்டு விஜயகாந்தை வைத்து அந்த படத்தில் விஜயகாந்துக்கு பேசிய சம்பளத்தை கொடுக்காமல் எவ்வளோ நாள் நீ பாக்கி வச்சுக்கிட்டே இருக்கிற, உடனே தந்து தான் ஆகணும் பணத்தை என்று நெருங்கிய நண்பர்களாக இருந்த ராதா ரவி, நடிகர் வாகை சந்திரசேகர், நடிகர் தியாகு, லியாகத் அலிகானையும் பிரித்து விட்டார். படத்தின் படப்பிடிப்பின் போது ஒரு துணை நடிகைக்கு வாய்ப்பு வாங்கி தருவதாக சொன்ன வடிவேலு அந்த துணை நடிகையை எக்ஸ்பிளாய்ட் செய்து கொண்டார் என்றும், இதை தெரிந்து கொண்ட விஜயகாந்த் என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, என்னுடைய வீடியோக்கள், அதாவது பல சேனல்களையும் நான் பேசுகிற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னுடைய ட்விட்டர், அதாவது X I D Vithagan eight six zero four five நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எனக்கு யார் மீதும் பகைமையோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசுகிற செய்திகள், சினிமா சார்ந்த செய்திகள் மக்களின் விழிப்புணர்வுக்கானவை. இன்றைக்கு நான் பேச வந்திருப்பது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆண்களின் விழிப்புணர்வுக்கானவை. ஒரு ஆண் எவ்வளவு பெரிய திறமை படைத்தவனாக இருந்தாலும், புத்திசாலியாக இருந்தாலும், பராக்கிரமசாலியாக இருந்தாலும் கூட அவனுடைய மனைவி நினைத்தால் அவனை ஒன்றுமில்லாமல் செஞ்சிட முடியும். ஸோ பொண்டாட்டியே ஆனாலும் முழுசாக மனைவியை டிபெண்ட் பண்ணி சரண்டர் ஆகி வாழ்ந்துடக்கூடாது என்கிற விழிப்புணர்வை கொடுப்பதற்காகவே நான் இதை பேசுகிறேன். ஒரு மூணு முடிச்சால முட்டாள ஆனே, கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள. இந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் ஒரு படத்தில் பாடிய பாடல் இது. அவர் பாடிய பாடல் வரிகள் அவருடைய நிஜ வாழ்க்கையிலும் உண்மையாகிவிட்டது என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. தேருக்குள்ளே இருந்த மனுஷன் சேருக்குள்ளே விழுந்த மாதிரி அரசியல்ல ஒரு செல்லா காசாக ஆக்கப்பட்டார் அவருடைய கடைசி காலத்தில். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். vijayakantha premalatha திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி தலைமையில் நடந்தது. பிரேமலதாவை அதற்கு முன்பாக முறைப்படி பெண் பார்த்துவிட்டு வந்து இந்த பெண் தான் உனக்கு ஏற்ற இல்லற துணைவியாக இருப்பாங்க என்று தன் நண்பன் விஜயகாந்திடம் சொல்லி அந்த திருமணத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் விஜயகாந்தின் நெருங்கிய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். ஆனால் அது வரைக்கும், திருமணம் வரைக்கும் இப்ராஹிம் ராவுத்தர் தான் விஜயகாந்துக்கு எல்லாமுமாக இருந்தார். அவருக்காக கதை கேட்குறது, அந்த கதையில் டைரக்டர்கள்கிட்ட திருத்தங்கள் சொல்கிறது, விஜயகாந்துக்கு சம்பளம் பேசுகிறது, அந்த சம்பளத்தை கேட்டு வாங்கி காபந்து பண்ணுறது, விஜயகாந்த் பெயரில் வந்து பத்திரப்படுத்துறது, இப்படி எல்லாமுமே விஜயகாந்த் தான் செய்து கொண்டிருந்தார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு ஒரு தவறான நபரின் ஆலோசனையை கேட்டு இப்ராஹிம் ராவுத்தரை விஜயகாந்திடமிருந்து பிரித்து விட்டார் பிரேமலதா. அந்த தவறான நபர் ஒரு பிரபல பட தயாரிப்பாளர், இன்றைக்கும் படங்கள் தயாரித்து கொண்டிருப்பவர், தன்னுடைய பட கம்பெனியின் பெயரை அடைமொழியாக வைத்திருப்பவர். அவரும் ராவுத்தரும் சேர்ந்து ஒரு படம் தயாரித்தார்கள் விஜயகாந்தை ஹீரோவாக வைத்து. அந்த படத்திலும் ஒரு பார்ட்னர்ஷிப் பிரச்சனை. அதன் பிறகு அந்த நான் இப்போ சொன்னேன் இல்லையா, தவறான ஒரு நபர் சொல்லிட்டு, அந்த தயாரிப்பாளர் தான் மட்டுமே பணம் போட்டு ஒரு படம் தயாரித்தார் விஜயகாந்தை வைத்து. அந்த படத்தில் விஜயகாந்துக்கு பேசிய சம்பளத்தை கொடுக்காமல் ரொம்பவே இழுத்தடித்தார். படம் வெளியாகி பல மாதங்களாகியும் சம்பளத்தை கொடுக்கல. விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப பெருந்தன்மையானவர். தயாரிப்பாளர் வந்து தன்னுடைய கஷ்ட நிலைமையை சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கிக்கோங்க என்பது மாதிரி வேண்டுகோள் வச்சாக்கா சரின்னு விட்டுருவார். ஆனால் ராவுத்தர் அந்த மாதிரி விட மாட்டார். ஏன்னா அவர் விஜயகாந்துக்கு ரொம்ப நம்பிக்கையான ஒரு தளபதி, அவருடைய மேனேஜராக, விஜயகாந்தின் மேனேஜராக இருந்தவர். எனவே அவர் ரொம்ப கிடுக்கிப்பிடி போட்டு, எவ்வளோ நாள் நீ பாக்கி வச்சுக்கிட்டே இருக்கிற, உடனே தந்து தான் ஆகணும் பணத்தை என்று கேட்டு வாங்கி விஜயகாந்துக்கு கொடுத்து விட்டார். இந்த வன்மத்தை அந்த தயாரிப்பாளர் மனதில் வைத்துக்கொண்டு திருமணத்துக்கு பிறகு பிரேமலதாவிடம் சென்று, குறிப்பாக விஜயகாந்துக்கு குழந்தை பிறந்த பிறகு, நீங்கள் இதுக்கு பிறகும் ராவுத்தருக்கு உங்கள் கணவர் நெருக்கமாக இருக்கிறத அனுமதிக்கக்கூடாது, அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் சொத்தை எல்லாத்தையும் அவர் ராவுத்தர் அபகரிச்சிடுவார், ஏற்கனவே அவர் உங்கள் கணவரை வச்சு நிறைய பணம் சம்பாதிச்சிட்டார் என்று இல்லாத பொல்லாத கோல் மூட்டல்களை எல்லாம் செய்து விட்டார். இதை நம்பிய பிரேமலதாவும் இப்ராஹிம் ராவுத்தரோடு உங்களுக்கு இனிமே எந்த கான்டாக்டும் இருக்கக்கூடாது என்று சொல்லி விஜயகாந்திடம் அந்த உறவை துண்டித்து விட்டார். இந்த இடத்துல எனக்கு முக்கியமான இன்னொரு செய்தி நினைவுக்கு வருது.
அந்த தயாரிப்பாளர் சொன்னதை கேட்டுக்கிட்டு இப்ராஹிம் ராவுத்தரை விஜயகாந்துக்கிடமிருந்து பிரித்து விட்டார் பிரேமலதா. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் அதுவரைக்கும் விஜயகாந்துக்கு நெருக்கமான நண்பர்களாக நலம் விரும்பிகளாக இருந்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையாக விஜயகாந்திடமிருந்து பிரிக்கும் வேலையை செய்து முடித்து விட்டார். லியாகத் அலிகான் விஜயகாந்துடைய பல படங்களுக்கு கதை வசனகர்த்தாவாக இருந்தவர். விஜயகாந்தை வைத்து ஒரு படம் டைரக்ட் செய்தும் இருக்கிறார். அவர் எழுதிய தீப்பொறி பறக்கும் வசனங்கள் தான் விஜயகாந்துக்கு ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. அந்த லியாகத் அலிகானையும் பிரேமலதா பிரித்து விட்டார். அதே போல் விஜயகாந்துக்கு ஆரம்ப காலங்களிலிருந்து, அவர் நடிக்க வந்த ஆரம்பத்திலிருந்து அவருக்கு நண்பர்களாக இருந்த, நெருங்கிய நண்பர்களாக இருந்த ராதா ரவி, நடிகர் வாகை சந்திரசேகர், நடிகர் தியாகு, இவர்களையெல்லாம் கூட பிரேமலதா பிரித்து விட்டார். இப்படி இவங்களையெல்லாம் பிரித்தது மட்டும் இல்லாமல் அவர் கட்சி தொடங்கின பிறகு, தேமுதிக கட்சி தொடங்கின பிறகு அடுத்த ஆண்டிலேயே பாமகவின் கோட்டையாக இருந்த விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் விஜயகாந்த், எம்எல்ஏ ஆனார். அப்படி அப்போ வந்து அவர் யார் கூடவும் கூட்டணி வைக்கல, எனக்கு ஆண்டவன் கூடவும் மக்கள் கூடவும் மட்டும்தான் கூட்டணி என்று சொன்னார் விஜயகாந்த். அந்த பாதையிலேயே தொடர்ந்து சென்றிருந்தால் விஜயகாந்துக்கு ஏறுமுகமாக இருந்திருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதாவின் அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு காரணமாக இருந்தார் பிரேமலதா. அது சும்மா ஒன்றும் அந்த கூட்டணி ஏற்படலை. அதுக்கு ஜெயலலிதா கொடுக்க வேண்டியதை கொடுத்தார், வாங்க வேண்டியதை பிரேமலதா வாங்கி கொண்டார். இப்படியாகத்தான் அந்த கூட்டணி அமைந்தது. விஜயகாந்துக்கு முதல்ல விருப்பமே இல்லை. ஜெயலலிதாவை பற்றி சொல்லி கூட்டணி பேச வந்தவங்க கிட்ட சொல்லி, அந்த அம்மாலாம் ஒரு மாதிரிங்க, அவங்க கூடலாம் என்ன கூட்டணி சரிப்பட்டு வராது என்று மறுத்திருக்கிறார். ஆனால் பிரேமலதா தான் வற்புறுத்தி, கணவனை வற்புறுத்தி அந்த கூட்டணிக்கு சம்மதிக்க வைத்தார். அந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் விஜயகாந்தின் தேமுதிக கட்சி இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களை பெற்று சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்துக்கு வந்தது. விஜயகாந்துக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்து, அதாவது எதிர்க்கட்சி தலைவர்னு சொன்னால், சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என்று சொன்னால், சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து என்பது ஒரு அமைச்சருக்குரிய அந்தஸ்து. அந்த அமைச்சருக்குரிய கார் வசதி, பணியாளர் வசதி போன்ற எல்லா வசதிகளும் அவருக்கு கிடைத்தது. அந்த சமயத்தில் அவருடைய கட்சியில் இருந்த முக்கிய பிரமுகர்கள், அதாவது நடிகரும் தயாரிப்பாளருமான அருண் பாண்டியன், தயாரிப்பாளர் மைக்கேல் ராயப்பன் போன்றவர்கள், அவங்க சீனியர்கள், ஏற்கனவே பணக்காரர்கள், விஜயகாந்துடைய நட்புக்காக அந்த கட்சியில் இருந்தவங்க, அவங்களையெல்லாம் கூட இவர் பிரேமலதா மரியாதை குறைவாக நடத்தினார் என்று சொல்லப்படுகிறது. விஜயகாந்த் வாடா பாடான்னு பேசினா கூட அவங்க பொறுத்து கொள்வாங்க. பிரேமலதா அப்படி பேசினா அவங்கெல்லாம் பொறுத்து கொள்வாங்களா? எனவே அவர்களெல்லாம் ஒவ்வொருவராக அதிமுக வலை வீசியது, ஜெயலலிதா வலை வீசினார், அந்த வலையில் போய் சிக்கி கொண்டார்கள். ஆனால் இப்போது ஒரு ஆறு மாதம் முன்னாடி பிரேமலதா என்ன சொல்லியிருக்காரு, என் கணவருடைய இந்த உடல்நல பிரச்சனைக்கு அவருக்கு துரோகம் செஞ்சுட்டு போன எம்எல்ஏக்கள் தான் காரணம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த எம்எல்ஏக்கள் விஜயகாந்தை விட்டு பிரிந்து செல்வதற்கு பிரேமலதா தான் காரணம் என்று அரசியல் விமர்சகர்கள் எல்லோரும் குற்றம் சாட்டுகிறார்கள். நேற்றைய தினம் நான் ஒரு பிரபலமான தமிழ் சினிமா நகைச்சுவை நடிகரை சந்திக்க நேர்ந்தது. அவர் விஜயகாந்த் படங்களிலும் விஜயகாந்தோடு நடித்திருக்கிறார். அந்த நடிகர் என்கிட்ட பர்சனலாக சொன்ன விஷயம் இது, ஆஃப் the ரெக்கார்டாக சொன்னார். அவர் மதுரையில் ஒரு கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருக்கார் அந்த நடிகர். அப்போ அந்த கோயில் அர்ச்சகர் அவராகவே அந்த நடிகர்கிட்ட, இந்த கோயில் விஜயகாந்துடைய குலதெய்வ கோயில், விஜயகாந்த் இப்போ உடல்நலம் இல்லாமல் இருக்கான்ட்டு நாங்கள் பேப்பரில் படித்தோம், நீங்கள் இந்த பிரசாதத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க என்று சொல்லி பிரசாதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். அந்த நடிகர் இந்த பிரசாதத்தை கொடுப்பதற்காக விஜயகாந்த் வீட்டுக்கு போயிருக்கிறார். அப்போது பிரேமலதா அவரை விஜயகாந்த் விஜயகாந்தை அந்த நடிகர் சந்திப்பதற்கு, அந்த பிரசாதத்தை கொடுப்பதற்கு மறுத்து விட்டாராம். நான் எதுவும் பேசக்கூட வேணாம், கேப்டனை பார்த்து இந்த பிரசாதத்தை மட்டும் கொடுத்துட்டு போயிறேன் என்று தான் கேட்டேன், அதற்கு கூட அவங்க ஒத்துக்கலை என்று என்னிடம் வேதனையோடு சொன்னார். மகாபாரதத்தில் கர்ணனை பற்றி ஒரு பாடல் கவியரசு கண்ணதாசன் எழுதியிருப்பார் கர்ணன் திரைப்படத்தில். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா என்று எழுதியிருப்பார். அதை போல எனக்கு தோன்றிய வரிகள் இது. மஞ்சள் கயிற்றின் கடன் தீர்க்க தவறான முடிவுகளை எடுத்து தவறிப்போனார் கேப்டன் விஜயகாந்த். மரணத்திற்கு வடிவேலு வராததை பற்றி பலரும் சேனலில் பேசி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு வந்து விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் அந்த கார் பார்க்கிங் சம்பந்தமான பிரச்சனை நடந்தது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும்.
அதுக்கு பிறகு திமுக மேடையில் விஜயகாந்தை பற்றி மிகவும் தரக்குறைவாக பேசி எல்லோரையும் முகம் சுளிக்க வைத்தவர் வடிவேலு. அந்த அளவுக்கு விஜயகாந்த் மீது வடிவேலுக்கு கோபம் வருவதற்கு இன்னொரு காரணம் கூட சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது. எங்கள் அண்ணா படத்தின் படப்பிடிப்பின் போது ஒரு துணை நடிகைக்கு வாய்ப்பு வாங்கி தருவதாக சொன்ன வடிவேலு அந்த துணை நடிகையை எக்ஸ்பிளாய்ட் செய்து கொண்டார் என்றும், இதை தெரிந்து கொண்ட விஜயகாந்த் வடிவேலுவை கண்டித்தார் என்றும் சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அது எதுவாக இருந்தாலும் தனக்கு பல படங்களில் வாய்ப்பளித்து, அது மட்டுமல்ல, விஜய் விஜயகாந்தை பற்றி வடிவேலு மிகவும் தரக்குறைவாக பேசிய பிறகு நான் கேள்விப்பட்டேன், விஜயகாந்த் தன் கட்சி பிரமுகர்களை அழைத்து ஒரு கூட்டம் போட்டு சொன்னாராம், அவன் இப்போ இது போல் பேசியிருக்கிறான், அதெல்லாம் வந்து நீங்கள் பெருசு பண்ணாதீங்க, பதிலுக்கு நீங்கள் அவனை பற்றி எதுவுமே பேசாதீங்க என்று பெருந்தன்மையாக விஜயகாந்த் கூறியதாக மீசை ராஜேந்திரன் கூட கூறியிருக்கிறார். எனவே அவ்வளவு பெருந்தன்மையான ஒரு மனிதனின் சாவுக்கு எந்த காரணமாக இருந்தாலும் சரி, வடிவேலு வராமல் இருந்ததும் குறைஞ்சபட்சம் அதற்கு தன்னுடைய கண்ணீர் அஞ்சலியை மீடியாக்களுக்கு தெரிவிக்காமல் இருப்பதும் மிகவும் கண்டனத்துக்குரியது. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.